ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். பீகாரில் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர்கள் கூறும் குற்றச்சாட்டுகளை தேர்தல் ஆணையம் நிராகரித்துள்ளது. பாகிஸ்தானின் அணு ஆயுத மிரட்டலுக்கு இந்தியா அடிபணியாது என்று வெளியுறவு செய்தித் தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். உலக யானைகள் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. ரஷ்யா அமெரிக்கா இடையே நடைபெறும் வர்த்தக உடன்பாடு குறித்த பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடைபெறும் என்று இரு நாடுகளும் நம்பிக்கை தெரிவித்துள்ளன. உலக விளையாட்டுப் போட்டிகளின் உஷு பிரிவில் இன்று நடைபெறும் இறுதியாட்டத்தில் இந்தியாவின் நர்மதா பத்ரா சீனாவின் மெங்யூ சின்னை எதிர்கொள்கிறார். இனி விரிவான செய்திகள். பீகாரில் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பாக காங்கிரஸ் தலைவர் திரு ராகுல்காந்தி மற்றும் ராஷ்ட்ரிய ஜனதாதள தலைவர்கள் கூறும் குற்றச்சாட்டுக்களை தேர்தல் ஆணையம் நிராகரித்துள்ளது. இதுகுறித்து சமூக வலைதளத்தில் தேர்தல் ஆணையம் பல தகவல்களை தெரிவித்துள்ளது. சரியான வாக்காளர் பட்டியல்கள் ஜனநாயகத்தை வலுப்படுத்தும் என்று கூறியுள்ளது. மேலும் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் கணக்கெடுப்பின்போது கிடைத்த தகவல்களையும் பகிர்ந்துள்ளது. இது தொடர்பாக தேர்தல் ஆணையம் வெளியிட்ட தினசரி அறிவிப்புகளையும் வெளியிட்டுள்ளது. பீகாரில் பத்தாயிரத்து ஐநூற்று எழுபது மனுக்கள் வாக்காளர்களிடமிருந்து நேரடியாக பெறப்பட்டதாகவும் இதில் நூற்று இருபத்தி ஏழு மனுக்களை அதிகாரிகள் பரிசீலித்து தீர்வு கண்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டுள்ளது. அணு ஆயுத அச்சுறுத்தல் குறித்து பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் தெரிவித்த கருத்துகளுக்கு இந்திய வெளியுறவு செய்தித் தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால் கண்டனம் தெரிவித்துள்ளார். எந்தவித அணு ஆயுத மிரட்டலுக்கும் இந்தியா அடிபணியாது என்பதை ஏற்கனவே தெளிவுபடுத்தியுள்ளதாகவும் நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்ய தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசு தொடர்ந்து மேற்கொள்ளும் என்றும் கூறினார். இத்தகைய பொறுப்பற்ற கருத்துக்களை தவிர்க்க வேண்டும் என்றும் பாகிஸ்தான் ராணுவம் தீவிரவாத குழுக்களுடன் கொண்டுள்ள நெருக்கமான தொடர்புகளை சர்வதேச சமூகம் உணர்ந்து கொண்டுள்ளதாகவும் இந்த சூழலில் அந்த நாட்டின் அணு கட்டுப்பாட்டை கையாளும் அமைப்பின் நம்பகத்தன்மை குறித்த கவலைகள் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். உலக யானைகள் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பூமியின் பெரிய உயிரினமான யானைகளை பாதுகாக்கும் நோக்கில் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி யானைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. கோவையில் இன்று மத்திய சுற்றுச்சூழல், வனம் மற்றும் பருவநிலை மாற்றத்திற்கான அமைச்சகம் தமிழக வனத்துறையினருடன் இணைந்து இதற்கான ஏற்பாடுகளை செய்துள்ளது. இந்த நிகழ்ச்சியில் மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் கலந்து கொள்கிறார். உலகில் உள்ள காட்டு யானைகளில் அறுபது சதவீதம் இந்தியாவில் உள்ளன. இந்த யானைகளுக்காக முப்பத்து மூன்று காப்பகங்களும் நூற்று ஐம்பது யானை வழித்தடங்களும் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
தேசிய விண்வெளி தினத்தை முன்னிட்டு இந்த துறையில் இந்தியாவின் சாதனைகளை எடுத்துக்கூறும் வகையிலான நடமாடும் கண்காட்சி சேலத்தில் நடைபெற்று வருகிறது. கிராமப்புறத்தைச் சேர்ந்த அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்கள் இந்திய விண்வெளித்துறையின் சாதனைகளை தெரிந்து கொள்ளும் வகையில் இந்த கண்காட்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக சதீஷ் தவன் விண்வெளி மைய பொது மேலாளர் திரு லோகேஷ் தெரிவித்துள்ளார். இந்த கண்காட்சி சிறப்பாக உள்ளதாக மாணவி ஒருவர் கூறினார்.
My name is M Kavya, Government Higher Secondary School பண்ணப்பட்டியில் நான் படிக்கிறேன். இங்கே சயின்ஸ் எக்ஸிபிஷனுக்கு வந்து இங்கே பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த சயின்ஸ் மாடல், இந்த ராக்கெட் மாடல்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, புரிஞ்சிச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளும் இது மாதிரி பண்ணணும், நம்மளும் இது மாதிரி சாதனைலாம் பண்ணணும்னு ரொம்ப தோணுச்சு. அதை பார்க்கும்போது ரொம்ப ஈர்க்கிற மாதிரி ஒரு கேள்வியெல்லாம் கேட்டாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. இங்கே பார்க்கும்போது சயின்ஸ் வந்து அப்படியே நம்மளை ஈர்க்கிற மாதிரி ஒரு ஃபீல். எப்படின்னா சயின்ஸை நம்ம கொண்டுட்டு போகிறோமா இல்லை நம்மள சயின்ஸ் கொண்டுட்டு போகிறதா அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீல் எல்லாம் இருந்துச்சு. எல்லாம் மெட்டீரியல்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது Chandrayaan one, Chandrayaan two, S S L V இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருக்கு. இதெல்லாம் நம்மளும் பண்ணணும் போல இருந்துச்சு.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சுதந்திர தினத்தையொட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை ஹர் கர் திரங்கா டாட் காம் என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். தேசிய கொடியை ஏற்றுவோம், தேசத்தின் பெருமையை போற்றுவோம்.
ஆதார் முக அடையாள சான்றிதழ் வழங்கும் பரிவர்த்தனை இருநூறு கோடியை கடந்து சாதனை படைத்துள்ளதாக யு ஐ டி ஏ ஐ அமைப்பின் தலைமை செயல் அதிகாரி திரு புவனேஷ்குமார் தெரிவித்துள்ளார். கடந்த ஆறு மாதங்களில் நூறு கோடி பரிவர்த்தனைகள் நடைபெற்றுள்ளதாகவும் இது ஒரு சாதனை என்றும் அவர் கூறினார். மின்னணு தொழில்நுட்பத்தில் இந்தியா அதிவேகமாக முன்னேற்றம் அடைந்துள்ளதை இது எடுத்துக்காட்டுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் தொலைதூர கிராமங்களில் உள்ள மக்கள் எளிதாக ஆதார் அட்டைகள் பெறும் விதத்தில் தொழில்நுட்ப வசதிகள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புட்டின், அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் இடையே வரும் வெள்ளிக்கிழமை அலாஸ்காவில் நடைபெறும் வர்த்தக உடன்பாடு குறித்த பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடைபெறும் என்று இரு நாடுகளும் தெரிவித்துள்ளன. பேச்சுவார்த்தையின் முதல் இரண்டு நிமிடங்களிலேயே இந்த வர்த்தக ஒப்பந்தம் சாத்தியப்படுமா என்பது தெரிந்துவிடும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்யா யுக்ரைன் இடையே நடைபெற்று வரும் சண்டை விரைவில் முடிவுக்கு வரும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மேலும் இந்த சண்டை காரணமாக ரஷ்யாவின் பொருளாதாரம் நெருக்கடியை சந்தித்து வருவதாகவும் கூறினார். ரஷ்யாவிடமிருந்து எரிபொருட்கள் இறக்குமதி செய்யும் நாடுகளின் மீது ஐம்பது சதவீத வரி விதிப்பு அமெரிக்காவுக்கு நல்ல பலன் அளித்துள்ளதாகவும் திரு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
உயிரி எரிபொருள் மற்றும் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி மற்றும் பயன்பாட்டை அதிகரிப்பதன் மூலம் இந்தியா சிறந்த ஏற்றுமதி நாடாக உருவாக முடியும் என்று மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். உலக உயிரி எரிபொருள் தினத்தை முன்னிட்டு புனேயில் நடைபெற்ற பயோவர்ஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். உயிரி எரிபொருள் உற்பத்தியை அதிகரிப்பதன் மூலம் எரிபொருள் இறக்குமதி குறையும் என்றார். மேலும் இது கிராமப்புற பொருளாதாரத்தை அதிகரிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். சர்க்கரை உற்பத்தியை மட்டுமே இலக்காக கொள்ளாமல் எத்தனால் உயிரி எரிபொருள் மற்றும் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தியில் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். இதன் மூலம் விவசாயிகள் அதிக அளவில் பயனடைவார்கள் என்று அவர் கூறினார். மாற்று உயிரி எரிபொருள் உற்பத்திக்கு தொழில்துறையினர் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்றும் திரு நிதின் கட்கரி கேட்டுக் கொண்டார். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் விவசாயம் மற்றும் தொழில்துறை வளர்ச்சி மிகவும் குறைந்துள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். ஹொசூரில் நடைபெற்ற பிரச்சார பேரணியில் கலந்து கொண்டு பேசிய அவர், தமிழ்நாட்டில் உற்பத்தித்துறை வளர்ச்சி ஏழு சதவீதம் மட்டுமே உள்ளதாக கூறினார். இதுதான் திமுகவின் சாதனையா என்று கேள்வி எழுப்பினார். திமுக ஆட்சியில் அறுபத்தி ஏழு சதவீத மின் கட்டணத்தை உயர்த்திவிட்டு முந்தைய அஇஅதிமுக அரசுதான் இதற்கு காரணம் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பொய் சொல்வதாக அவர் தெரிவித்தார். இந்தியாவில் கடன் வாங்குவதில் முதல் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்வதாகவும் கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஐந்து லட்சத்து முப்பத்து எட்டாயிரம் கோடி ரூபாய் கடன் சுமை உள்ளதாக அவர் கூறினார். தேர்தல் நேரத்தில் ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் அரசு காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று வாக்குறுதி அளித்த திரு மு க ஸ்டாலின் இன்று வெறும் ஐம்பதாயிரம் பேருக்கு மட்டும்தான் அரசு பணி வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். தில்லி மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் நாய்க்கடி மற்றும் ரேபிஸ் பிரச்சினையை கட்டுப்படுத்துவதற்காக உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ள தீர்ப்பை வரவேற்பதாக தில்லி முதலமைச்சர் திருமதி ரேகா குப்தா தெரிவித்துள்ளார். தில்லி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் சுற்றித் திரியும் நாய்களை பிடித்து இனப்பெருக்க தடை சிகிச்சை செய்யப்பட்டு பாதுகாப்பு மையங்களில் அடைக்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். நாய்களை கட்டுப்படுத்த எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் குறித்து எட்டு வாரங்களுக்குள் பதிலளிக்குமாறு தில்லி அரசுக்கு உச்சநீதிமன்ற அமர்வு உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் நாய்களை பிடித்து சிகிச்சை செய்வதற்கான நடவடிக்கைகளில் தில்லி அரசு தீவிரமாக இறங்கியுள்ளது. உலக விளையாட்டுப் போட்டிகளின் உஷு பிரிவில் இறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் நர்மதா பத்ரா சீனாவின் மெங்யூ சென்னை ஐம்பத்து இரண்டு கிலோ எடைப்பிரிவில் இன்று எதிர்கொள்கிறார். இந்த போட்டி இந்திய நேரப்படி மாலை ஐந்து முப்பது மணிக்கு தொடங்குகிறது. நேற்றைய அரையிறுதி ஆட்டத்தில் அவர் பிலிப்பைன்ஸின் கிரிசான் ஃபெய்த் கொலோடோவை வென்றார். ஜார்க்கண்ட் மாநிலம் ஜம்ஷெட்பூரில் நடைபெற்று வரும் நூற்று முப்பத்து நான்காவது துரந்த் கோப்பைக்கான கால்பந்து போட்டியில் இந்திய ராணுவ அணி லடாக் எஃப் சி அணியை நான்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் வென்றது. இதையடுத்து ராணுவ அணி குரூப் சி பிரிவில் ஆறு புள்ளிகளுடன் இரண்டாம் இடத்தில் உள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பீகாரில் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர்கள் கூறும் குற்றச்சாட்டுகளை தேர்தல் ஆணையம் நிராகரித்துள்ளது. பாகிஸ்தானின் அணு ஆயுத மிரட்டலுக்கு இந்தியா அடிபணியாது என்று வெளியுறவு செய்தித் தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். உலக யானைகள் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. ரஷ்யா அமெரிக்கா இடையே நடைபெறும் வர்த்தக உடன்பாடு குறித்த பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடைபெறும் என்று இரு நாடுகளும் நம்பிக்கை தெரிவித்துள்ளன. உலக விளையாட்டுப் போட்டிகளின் உஷு பிரிவில் இன்று நடைபெறும் இறுதியாட்டத்தில் இந்தியாவின் நர்மதா பத்ரா சீனாவின் மெங்யூ சென்னை எதிர்கொள்கிறார். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.